நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை. ஒரு குட்டி கதை மட்டும் சொல்கிறேன். ஒரு காட்டில் இருக்கிற விலங்குகளை ஒரு வேடன் வந்து அந்த விலங்குகளை எல்லாம் சாவடிச்சிட்டு இருந்தானாம். அந்த காட்டுக்கே ராஜாவான சிங்கம் அதை ரொம்ப நாளாக கவனிச்சுட்டே வந்துச்சான். அந்த வேடன் ஒரு நாள் சிங்கத்தையே அடிக்க வந்தானாம். சிங்கம் தான் தன்னை அடிக்க வந்தாலும் சரி, அவன் சிங்கம் வந்து வேடனை எதுவுமே பண்ணலையா. ஆனால் அந்த காட்டில் இருக்கிற விலங்குகளை அழிக்க அழிக்க சிங்கத்துக்கு கோபம் ஏறி அந்த வேடனையே அழிக்க போதான். ஆனால் அந்த சிங்கம் வேடனை அழிக்கலை. ஏன் அப்படின்னா கடவுள் தப்பு செய்கிறவங்களை தண்டிப்பாரே ஒழிய அழிக்க மாட்டாரு. அதே மாதிரி தான் அந்த சிங்கமும் தப்பு பண்ணவனை அழிக்கலை. ஆனால் அவனுக்கு காயம் ஏற்படுத்துகிற மாதிரி சில புத்திகளையும் சொல்லிச்சு. நீ என்ன தொட்டா நான் கோவப்பட மாட்டேன், என்னுடைய மக்களை தொட்டா நான் கோவப்படுவேன்னு சொல்லிட்டு. அதே மாதிரி நம்ம சிங்கமா நிற்கிற விஜய் அண்ணாவும் அப்படிதான். தனக்கு எது ஏற்பட்டாலும் அவரால் பொறுத்துக்க முடியாது. ஆனா மக்களாகிய நம்மளுக்கு எதனா ஏற்பட்டுச்சுன்னா அவளால் பொறுத்துக்கவே முடியாது, பொங்கி எழுந்துருவாரு. விஜய் அண்ணா இப்போதான் டிவிகேன்னு தன்னுடைய கட்சியை ஆரம்பிச்சு சிங்க நடை போட்டு எழுந்து நடந்திருக்காரு. அண்ணா உங்களுக்காக நாங்க இருக்கோம், அதாவது இளைஞர்கள் இருக்கோம். ஆண்கள் எப்படி இருக்காங்க அப்படின்னா சிங்க குட்டிகளாகவும், பெண்கள் எப்படி இருக்குன்னா சிங்க பெண்களாகவும் உங்களுக்கு துணை நிற்போம். இந்த நடை வந்து வெற்றி நடையா இன்னும் தொடரணும்.